பல்லவர்கள் தொடங்கி ஆங்கிலேயர்கள் வரை போர் செய்த மண் திருவள்ளுர். அந்த மண்ணில் இரண்டாம் விடுதலை போராக நடைபெற உள்ள இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றிக்காக உங்களை நாடி வந்திருக்கிறேன். வெற்றி என்றால் சாதாரண வெற்றி அல்ல. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் திருவள்ளூர் மாவட்டத்திலே பத்துக்கு பத்து என்று நூறு சதவீத வெற்றியை தந்தவர்கள் நீங்கள். அந்த மாதிரி இருக்கணும். வரிசை என்ன எடுத்துக்கிட்டா கூட தமிழ்நாட்டில் முதல் தொகுதி திருவள்ளூர். அதேபோல வெற்றிக்கான வாக்கு வித்தியாசத்திலும் முதல் தொகுதியா இருக்கணும். கழக கோட்டையான திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய வேட்பாளராக போட்டியிடும் சசிகாந்த் செந்தில் அவர்கள் ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்தவர். ஐஏஎஸ் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு மக்கள் பணியாற்ற வந்தவர். தனது அறிவாற்றலால் காங்கிரஸ் பேரியக்கத்தோட வெற்றிக்காக உழைப்பவர். சமூக நீதி, சமூக நல்லிணக்கத்தில் அக்கறை கொண்ட இவரை திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி மக்கள் கை சின்னத்தில் வாக்களித்து தங்களுடைய பிரதிநிதியாக நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வைக்கணும்னு கேட்டுக்கிறேன். வடசென்னை தொகுதியை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்க ஆலோசனை நடைபெற்ற மண்ணடி, பவளக்கார தெரு, கொட்டு மழையில திமுக தொடங்கப்பட்ட ராபின்சன் பூங்கா, இன்று கழகத்தோட இதயமாக இருக்கக்கூடிய அறிவாலயத்துக்கு முன் கழகத்துக்கு உயிர் துடிப்பா இயங்கின அறிவகம், அன்னை தமிழுக்காக இன்னுயிர் இந்த தியாக மறவர்களான நடராசன் தாளமுத்துவை போற்றும் நினைவிடம் அமைந்துள்ள மூலக்கொத்தளம் என திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் வடசென்னைக்குமான உறவு தாய்க்கும் சேய்க்குமான உறவு. இன்னும் சொல்லணும்னா, பெருமையோடு பூரிப்போடு சொல்லணும்னா, நான் முதலமைச்சராக உருவாகுவதற்கு என்னை தேர்ந்தெடுத்த கொளத்தூரை உள்ளடக்கிய நாடாளுமன்ற தொகுதி.
அப்படிப்பட்ட வடசென்னை நாடாளுமன்ற தொகுதிக்கு வேட்பாளராக போட்டியிடுகிற டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்கள் தலைவர் கலைஞருடைய நிழலாக இருந்த அண்ணன் ஆற்காட்டானுடைய அருமை மகன், மக்கள் பிணியை போக்கும் புகழ்பெற்ற மருத்துவரான இவர் சமூக பிணியை போக்க நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்ப ஏற்கனவே எழுப்பிக் கொண்டிருந்தாலும் தொடர்ந்து எழுப்புவதற்காக வேட்பாளராக நிற்கிறார். அவருடைய குரல் தொடர்ந்து உங்கள் ஆதரவோட நாடாளுமன்றத்தில் ஒலிக்கணும். அதற்கு வடசென்னை மக்கள் உதயசூரியன் சின்னத்தில் கலாநிதி வீராசாமி அவர்களுக்கு வாக்களித்து வெற்றி பெற வைக்கணும். இந்த ரெண்டு வேட்பாளர்களையும் நாடாளுமன்றம் அனுப்ப தயாராகிட்டீங்களா? நீங்க மட்டும் இல்லை, இந்த ஸ்டாலினின் தூதுவர்களாக உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்டையும் இந்தியா கூட்டணிக்கு வாக்கு கேட்கணும். கேட்பீங்களா? சத்தமா சொல்லுங்க, கேட்பீங்களா? அப்புறம் என்ன, வெற்றி உறுதி. வேட்பாளர்கள் இப்போ உட்காரலாம்.